anbuthesam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
வணக்க மக்களே, anbuthesam அன்பு மக்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கங்கள். சமீபத்துல திரைப்பட நடிகர் அபிநய் இறந்துட்டாங்க. அவருடைய ஆத்மா சாந்தியடைய anbuthesam சார்பா நம்ம எல்லாரும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். அபிநய் அவரை பத்தி, அவருடைய வாழ்க்கையை பத்தி ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நாங்க பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறோம். அந்த வரிசையில் அவர் சின்ன வயசுலே அம்மாவுடைய செல்ல பிள்ளையா வளர்ந்திருக்காரு. அவங்க அம்மா ஒரு திரைப்பட நடிகை. கேரளாவின் பல திரைப்படங்களில் நூற்றுக்கணக்கான படங்களில் நடித்து ஒரு நடிகை. அவருடைய மகன் அபிநய். அவருடைய பள்ளி காலமாக இருந்தாலும் சரி, கல்லூரி காலங்களாக இருந்தாலும் சரி, நன்கு படிக்கின்ற ஆற்றல் படைத்த நல்ல மாணவனாக தான் திகழ்ந்து நல்லா இருந்திருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு பையன் அழகா இருக்காங்கிறதுக்காக அவனை ஒரு சினிமாவுல நடிக்க வைக்கணும், அவங்க அப்பாவுக்கும் பையனை ஒரு சினிமாவில் நடிக்க வைக்கணும்னு ஆசை. அதை பையன்கிட்ட சொல்லும் போது பையனுக்கு இன்னும் ஆசை அதிகமாயிருக்கு. நம்ம எப்படியாவது ஒரு சினிமாவுல ஒரு நடிகர் ஆகணும், ரஜினி கமல் அப்படி அவங்க மாதிரி வரணும், அவங்க வரிசையில வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. அப்ப பல முயற்சிகள்ல பல போராட்டங்களுக்கு மத்தியில வாய்ப்புகள் தேடி ஒரு சில அவங்க அம்மா நடிக்கிற திரைப்படங்கள்ல கூட ஒரு சில டைரக்டர் கிட்ட வாய்ப்புகள் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம முதல் பட வாய்ப்பாட்டு துள்ளுவதோ இளமை திரைப்படம் வந்து தனுஷுக்கும் முதல் படம், அபிநயக்கும் அந்த படம் தான் முதல் படம். அந்த படம் நல்ல பெரிய ஹிட் கொடுத்துச்சு. அதுல தனுஷை விட அபிநய் கொஞ்சம் லுக்கா இருப்பாப்புல, கொஞ்சம் ஃபேரா இருப்பாப்புல. ஆனா அபிநய் தான் ரொம்ப பேசப்பட்ட ஒரு நபராகவும் இது பண்ணி அப்படி அவ்வளவு அப்படி நடிச்சாப்புல இப்படி நடிச்சாருன்னு சொல்லக்கூடிய அளவுல ஒரு சிறந்த நடிகர் மாதிரி பேசப்பட்டாங்க. அதை தொடர்ந்து அதை அந்த துள்ளுவதோ இளமை படத்திற்கு அப்புறம் அவருக்கு பல படங்கள் வாய்ப்புகள் வந்துச்சு. அதை பல படங்கள் வாய்ப்புகளை கதையை கேட்கறதுக்கும் கதை கேட்கறத சரியா புரிஞ்சு கொள்றதுக்கும் சரியான போதிய ஆள் இல்லாம இருந்ததா இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளமா அப்படிங்கறது தெரியல. அவருக்கு தொடர்ந்து பல படங்கள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாப்லன்னா அபிநய், சரி இனிமே நம்ம ஃபாரின் போயிடலாம்னு சொல்லி துபாய் போயிட்டாப்ல. துபாயில ஒரு 2-3 வருட காலம் துபாயில இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கும் போது எவ்வளவுதான் இருந்தாலும் நம்ம எந்த ஒரு துறையை விருப்பப்படுறோமோ அது வந்து எப்படி இருந்தாலும் அந்த ஆசை அந்த நோக்கம் வந்துட்டே இருக்கும். ஒரு சினிமா மேல நமக்கு வெறி இருக்கு, சினிமா நடிகர் ஆகணும், ஒரு சினிமாவில ஒரு டைரக்டர் ஆகணும்னு சொன்னா ஒரு படத்தை பார்த்தாலோ ஒரு சீரியலை பார்த்தாலோ அந்த தாட் நமக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். நம்ம என்ன வேலை செய்தாலும் அந்த வேலை மேல நமக்கு நாட்டம் இருக்காது. நமக்கு எல்லா நாட்டமுமே எங்க இருக்கும்? சினிமாவுக்குள்ளதான் இருக்கும். அந்த மாதிரி அபிநய்க்கு வந்து அந்த மாதிரி துபாயில இருக்கும்போது அந்த மாதிரி எண்ணம் வந்ததுனால மீண்டும் என்ன பண்றாரு, சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்து படம் பண்ணணும், நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிங்கார சென்னைன்னு சொல்லி ஒரு படத்துல மீண்டும் கதாநாயகன் நடிச்சு அதுல இருந்து ஒரு 4-5 படங்கள் நடிக்கிறார்.
நடிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு சில சூழ்நிலையில அவர் வந்து டப்பிங் வாய்ஸ் கூட பேசுறாரு. டப்பிங் யூனியன்ல கூட டப்பிங் ஒரு சில படங்களுக்கு டப்பிங் பேசியிருக்காரு. இப்ப துப்பாக்கி, அஞ்சான், காக்கா முட்டை, பையா போன்ற பல படங்களுக்கு அவர் டப்பிங் வாய்ஸ், பின்னணி வாய்ஸ் கூட அவர் பேசியிருக்காரு. அவ்வளவு திறமையான திறமசாலி. நடிக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திறமசாலி. அழகுல வந்து அவனை வந்து தம்பியை வந்து சாக்லேட் பாய் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுல ரொம்ப கியூட்டா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய கேரக்டர். அபிநய்க்கு வாழ்க்கையில எப்போ ஒரு பெரிய அடி விழுந்து அப்படின்னு சொன்னா, அவங்க அம்மா மேல அளவு கடந்த பாசம் வச்ச அபிநய் உடைய அம்மாவுக்கு கேன்சர் வருது. கேன்சரை கண்டுபிடிச்சாங்களா பிடிக்கலையாங்கிறத விட கேன்சர் வந்துட்டு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதிகப்படியான கவலை, நம்ம அம்மா தன்னுடைய அம்மாவை பத்தி அதிகப்படியான எண்ணங்கள், அதிலே தம் அபிநய் வந்து மனம் சோர்வாயிடுறாங்க. அவங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்திரணும், கேன்சர்ல இருந்து எப்படியாவது காப்பாத்திரணுங்கிறதுக்காக அவங்க அம்மாவுடைய உழைப்புல வாங்கிய சொத்தா இருக்கட்டும், அவங்களுடைய சொந்த சொத்து வித்து பணங்கள் எல்லாமே சேர்த்து வச்ச சேமிப்புகள் எல்லாமே இருந்தாலும் சரி, அபிநயுடைய சேமிப்பாக இருந்தாலும் சரி, அவங்க அப்பாவுடைய சேமிப்பு, எல்லாருடைய சேமிப்பையும் அவங்களுடைய அம்மாவுடைய கேன்சர் உடல்நிலை குறைவுக்காக அவங்க செலவழிக்கிறாங்க. ஒரு சில வீட்டுல இருந்த பொருட்களை கூட வித்து செலவழிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து அவ்வளவு தூரம் பார்த்தும் அவங்கள காப்பாற்ற முடியல, அவங்க இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அவங்க அப்பாவும் அபிநயம் ரொம்பவும் மன உளைச்சல், மன சோர்வாயிடுறாங்க. சோர்வாவி அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கார்லயே சென்னை சிட்டிக்குள்ள கார்லயே சுத்திருக்காங்க. ஒரு ஹோட்டல்ல ரூம் போடல, வீடு வாடகைக்கு எடுக்க ரூபா இல்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில கார்லயே சுத்தி இருக்காங்க. சுத்தின பிறகு கூட பாத்ரூமுக்காக அவங்க வந்து பல்க்ல இருக்கக்கூடிய பாத்ரூமை தான் யூஸ் பண்ணிருக்காங்க. பப்ளிக் பாத்ரூம்ல தான் குளிச்சிருக்காங்க. காருக்குள்ளதான் தூங்கியிருக்காங்க 4 நாள் 5 நாள். அதெல்லாம் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமாகத்தான் இருக்குது. ரொம்ப இவ்வளவு பெரிய ஒரு ஃபெமிலியரா வரக்கூடிய ஒரு தம்பி இவ்வளவுத்துக்கும் ஒரு 4-5 ரொம்ப படங்கள் நடிச்சிருக்காப்புல. அவருடைய படங்கள் வந்தாலும் பணங்கள் இருந்தாலும் அவங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலை குறைவுனால அவங்க பாதிப்படைஞ்சு அந்த பணம் அவங்கள விட்டு போயிட்டு அந்தனுடைய வலி அவ்வளவு பாதிக்கப்பட்ட பிறகு கூட திரையுலகத்தில் உள்ள அன்பு சொந்தங்கள், நண்பர் வட்டாரங்கள் எல்லாமே பெருசா ஒன்றும் அவருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இல்லை, பட்டும் படாமலும் போயிருக்காங்க. ஆனா ஒரு சில நண்பர்கள் உண்மையா உறுதியா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அவங்கள நான் இன்னைக்கும் சொல்றேன், அபிநய்க்கு எந்த நண்பர்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணீர்களோ, திரையுலகங்கள் நண்பர்கள் யார் ஹெல்ப் பண்ணாலும் உங்களை தான் பாராட்டுறோம், அன்பு தேசம் சார்பாகவே பாராட்டுறோம். அடுத்தால வந்து அவர் சினிமா அப்படின்னா சினிமாவை அப்படி நேசிச்சிருக்காரு. அதுக்கு அப்புறம் தான் சாண்டிஸ் என்ற ஒரு நோய் பாதிக்கப்பட்டு அது வந்து என்னன்னா நம்மளுடைய கணையம் கல்லீரல் வந்து சுருக்கம், அந்த நோயில பாதிக்கப்பட்டு அதுல இருந்து மிகப்பெரிய வலியை அனுபவிக்க முடியாம பல சூழ்நிலையில் அங்க கேட்டா அவருக்கு வந்து எந்த ஒரு தப்பான பழக்கமோ இல்ல ரிங்ஸோ அந்த மாதிரி எந்த பழக்கமுமே இல்லைன்னு சொல்றாங்க. அது ஓகே. ஆனா அவர் வெளியே கண்ட இடங்கள்ல கண்டதை சாப்பிட்டதுனாலதான் அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா நம்முடைய தமிழ் திரையுலகத்துல இப்பதான் ரோபோ சங்கர் அவர்கள் மதுவால அளவுக்கு அதிகமா மது அருந்தியதால அவருக்கு லிவர் பாதிக்கப்பட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட சூழல் கூட நல்லாதான் டெவலப் பண்ணி வந்தாரு. இருந்தாலும் அவரை காப்பாற்ற முடியல. அதனால நம்மளுடைய கருத்து என்னன்னா, நீங்க எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, சினிமா அப்படிங்கிறது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு துறை, ஒரு கலை. இதுல வந்து பணத்துக்கு பணம், பேருக்கு பேரு, புகழ் எல்லாமே இருக்கு. ஆனால் நம்மளை நம்ம நேர்வழியில் நடந்து நம்முடைய பாதையை தயார்படுத்தி கொண்டு நாம் சினிமாவில் பயணித்தோம் என்று சொன்னால் அந்த பயணம் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆன பயணமாகத்தான் இருக்கும், இருக்கிறது பல பேருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா சினிமாவுல இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் நான் சினிமாவில் நடிக்க போறேன், சினிமாவில் தான் எனக்கு உயிர், நான் பெரிய நடிகர் ஆகணும், நான் பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோடலாம் இருக்கிற என்னுடைய அன்பு தம்பிகளுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க சினிமாவை நேசிங்க, சினிமாவுக்குள்ள வாங்க, உங்களுடைய திறமைகளை கொண்டு வாங்க, தப்பே இல்லை. ஆனால் உங்களுக்கென்று ஒரு தனித்திறமையை உருவாக்கி கொள்ளுங்க. முதல்ல நல்லா படிங்க, நல்ல பாடத்துல படிச்சு நல்ல மார்க் எடுத்து ஒரு லெவலுக்கு வாங்க, ஒரு பொசிஷனுக்கு வாங்க, ஒரு வேலைக்கு வாங்க. உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு முதலில் ஒரு வேலையை தேர்வு செய்து கொள்ளுங்க. அது கைத்தொழிலாக இருக்கட்டும், எந்த துறையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு துறையில் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு வேலையை தெளிவுபடுத்தி கொண்டு இரண்டாம் கட்டமாக ஒரு வேலையை தயார்படுத்த வேண்டும். நம்முடைய ஆசை சினிமா தான் அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன பண்ணலாம், முயற்சி பண்ணி பண்ணலாம். ஆனால் இன்னைக்குள்ள இளைஞர்கள் யாரும் அப்படி இல்லை. ஊர்ல இருந்து ஒரு பெட்டி சட்டியை கட்டிட்டு ஒரு பேக்கை தூக்கி தோல்ல போட்டு சினிமாவில் நடிக்க போறேன், உங்களை போல பல லட்சம் பேர் இருக்கிறார்கள். சினிமாவுல வாய்ப்பு தேடி வாய்ப்பு தேடி கல்யாணம் பண்ணாம, குடும்பம் இல்லாம, அனாதையா எத்தனையோ நண்பர்கள், எத்தனையோ தம்பிமார்கள், எத்தனையோ சகோதரிகள் இன்னைக்கும் சினிமாவை நம்பி வாழ்க்கையை தொலைச்ச எத்தனை பேர் இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்ல போறா? யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. நம்மை நம்ம தான் புரிந்து கொள்ள வேண்டும். சினிமா பெரிய கடல். இந்த கடல்ல வந்து நம்ம ஒரு கரையில இருந்தாவது நீச்சல் அடிக்கணும்னா அதுக்காவது நம்மளால முயற்சிகள் வேணும். ஆழ்கடல்ல நீச்சல் அடிக்க சொல்லல, ஒரு கரையில இருந்து கடலுக்குள்ள ஒரு சைட்ல இருந்து நீச்சல் அடிக்கிறது கூட நமக்கு ஒரு தனி திறமை வேணும். அந்த திறமையை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டு சினிமாவுக்குள்ள வாங்க. அபிநயுடைய இறப்பு வந்து திரையுலகத்தினர் ரொம்பவும் பாதிப்படைஞ்சிருக்கு, ரொம்ப மன உளைச்சல் ஆயிருக்காங்க. என்னாலேயே ரொம்பவும் பேச முடியல. ஒரு நல்ல தம்பி அவரு, பழகுறதுக்கு யாரா இருந்தாலும் சரி ரொம்ப இதா பழகக்கூடிய ஒரு கேரக்டர். அம்மா உணவகத்துல கூட அவர் சாப்பிட்டேன்னு கூட சொல்லியிருக்காரு.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவரை பற்றி நானும் ஒரு சில நேரம்லாம் அவரை பார்த்து பேசியிருக்கேன். ஆனா ரொம்ப பேச முடியல. நான் வந்து இந்த மாதிரிலாம் ரொம்ப நெருக்கமாலாம் இது பண்ணி பேசக்கூடிய அளவுல ஓரலா ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்து பேசியிருக்கேன், அவ்வளவுதான். ஆனா ஒரு நல்ல மனிதர், பழகுறதுக்கு நல்ல மனிதர், நல்ல ஒரு படிப்பாளி, ஒரு சிறந்த எழுத்தாளி, ஒரு நல்ல பேச்சாளர், இப்படி எல்லா வரிசைகள்லயும் அவரை பாராட்டிட்டே போலாம். ஆனால் இன்று அபிநய் வந்து இல்லாதது தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாதான் நம்முடைய சார்பா சொல்றோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாம் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.